மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் 7ஆம் வகுப்பு பருவம் 1 தமிழ் இயல் 1ல எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடத்துக்கு உண்டான புக் பேக் ஆன்சர் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உங்க புக்கில் பேஜ் நம்பர் 4 எடுத்துக்கோங்க. அதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நெறி என்னும் சொல்லின் பொருள். விடை ஆப்ஷன் 1 வழி. குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் 2 குறள் பிளஸ் ஆகும். மூன்றாவது கேள்வி, வான் பிளஸ் ஒளி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் 2 வானொலி. குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? விடை பக்கம் எண் 3. உங்க புக்கில் மூன்றாவது பக்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா பாடலின் பொருள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தலைப்பு இருக்கும். அதில் நம் தாய்மொழியாம் அப்படின்னு இங்கிருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் மார்க் பண்ணிக்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் இது குருவினா ஒன்றாவது கேள்விக்குரிய விடை. அடுத்ததா பாருங்க, செகண்ட் கொஸ்டின், தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. விடை பக்கம் எண் 3. மூன்றாவது பக்கத்துல பாடலின் பொருள் அப்படின்னு நம்ம ஹெட்டிங் இருக்கும். அதுல ரெண்டாவது லைன் பாருங்க, தமிழ் மொழியை இங்க இருந்து ஆரம்பிச்சா இதுல இருந்து ஆரம்பிச்சு பேச மாட்டார் அப்படின்னு இருக்கா, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா 2க்குரிய விடை. அடுத்ததா சிறுவினா, எங்கள் தமிழ் என்னும் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. விடை பக்கம் எண் 3. மூன்றாவது பக்கத்துல பாடலின் பொருள் அப்படின்னு இருக்கா, இதுல இந்த ஃபர்ஸ்ட் பேரா முழுவதும் மார்க் பண்ணுங்க. இது சிறுவினா 1க்குரிய விடை. அடுத்ததா இந்த மூன்றாவது பேரா இருக்கா, இந்த மூன்றாவது பேராவையும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவும் சிறுவினா 1க்குரிய விடை. அடுத்ததா சிந்தனை வினா, கவிஞர் தமிழை ஏன் தேனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்றக்கா, இதுக்கு உண்டான ஆன்சர் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தெரியும். அதை பார்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா உங்களுடைய புக்கில் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ள வகையில் இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்கு உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.